ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவிருத்தத்தின் இருபத்தி மூன்றாவது பாசுரம். தலைவன் குறை வேண்டுதல் என்கிற அகப்பொருள் துறையைச் சார்ந்தது இந்த பாசுரம். பார்ப்போம் அது எப்படி பொருத்தமாக இருக்கின்றது. புனமோ புனத்து அயலே வழி போகும் அருவினையேன் மனமோ மகளிர் நுந்தம் காவல் சொல்லீர் புண்டரீகத்தங்கேள் வனமோர் வனமோர் அனைய கண் கண்ணான் கண்ணன் வானாடு அருந்தெய்வத் அருந்தெய்வத்து இனமோர் அனையரீர்களாய் இவையோ நும் இயல்புகளோ. சொல்கிற அந்த புனத்தில் காவல் காக்கும் பெண்களிடம் தலைவன் பேசுகிறான். அதான் கூப்பிடுறார், மகளிர் அப்படின்னு அவளை கூப்பிடுறார். கூப்பிட்டுட்டு புனமோ, இந்த புனமோ இந்த புனம்தான் அல்லது புனத்து அயலே வழி போகும், இந்த புனத்தின் வழியாக போகின்ற அந்த புனத்தை ஒட்டி போகின்ற அறிவினையேன் மனமோ, இந்த அறிவினையேன் இந்த வினையாட்டியேன் இவனுடைய மனமோ நும் நும்தம் நும் காவல், உங்களுடைய காவல் எது? இந்த புனமோ இல்லை இந்த புனத்தின் அருகே நடந்து போகின்ற அடியேனுடைய மனமோ சொல்லுங்கள், சொல்லீர் அப்படின்னு சொல்லு. நீங்கள் இந்த புனத்தை காவல் பா பாதுகாக்கிறீர்களா, காவல் வைக்கி காவலில் வைத்திருக்கிறீர்களா, இல்லது என்னை போன்று புனத்தின் அருகே செல்வோரின் மனத்தை காவல் காக்கிறீர்களா, சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறார். மேற்கொண்டு சொல்கிறார். புண்டரீகத்து அங்கு வனமோரனைய கண் கண்ணான். இப்போ கண்ணனை பற்றி புண்டரீ வேற ஒன்றும் இல்லை, பெரிய புண்டரீகம்னா தாமரைன்னு உங்களுக்கு தெரியும். புங்கரீகத்து அங்கேழ் புங்க தாமரையினுடைய ஒளியையும் பிரகாசத்தையும் வீசுகின்ற வனமோரனைய, அது தாமரை வனம் மாதிரி இருக்கான் பெருமானுடைய கண், அதான் அர்த்தம் வனமோர் அணைய கண் கண்ணான். வனம் வனம் தாமரை மலர்களாலான காடு போன்று இருக்கிற கண்ணை உடைய அந்த கண்ணபிரானுடைய கண்ணான் வானாடு அமரும், வானாடு பரமபதத்தில் இருக்கின்ற அப்படின்னு அர்த்தம். வானாடு அமரும் தெய்வத்தீர் இனமோ தெய்வத்தின் நினைவோ அந்த பரமபதத்தில் இருக்கின்ற நித்திய சூரிகளினுடைய இனமோ நீங்கள். இனமோர் இனமோர் அணையீர்களாய் அந்த பரமபதத்தில் இருக்கிற நித்திய சூரிகளின் இனமாக இருக்கிறீர்கள், அதன் போலும் இருக்கிறீர்கள். இவையோ நும் இயல்புகளே. இதுதான் உங்களுடைய பண்பா? என்னை கலாட்டா செய்வது இந்த மாதிரியாக புனத்தை காவல் காக்கிறீர்களா, என் மனத்தை காவல் காக்கிறீர்களா என்று தெரியாமல் இருக்கிறது தான் உங்களுடைய இயல்பு. அதான் சொல்கிறேன். இதனால தான் குறை வேண்டுதல் அப்படின்னு அப்படிங்கிற அகப்பொருள் துறையை சார்ந்தது இந்த பாசுரம் என்று சிலர் சொல்லுவார்கள். இதில் உண்மையாக இந்த தலைவன் இருக்கானே, தலைவியிடம் ஓகே மயங்கி இருக்கிறான், காதல் இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த புறத்தில் காவல் காக்கும் பெண்களுடைய அழகும் அழகிலும் மயங்கி இருக்கிறான் என்பது புரிகிறது. அதான் பாசுரம். பாசுரம் படித்தா புரியும்னு நினைக்கிறேன். இப்போ புறமோ புனத்து அயலே வழி போகும் அறிவினையேன் மனமோ மகளிர் நும் காவல் சொல்லீர் புண்டரீகத்து அங்கேழ் வனமோரனைய கண் கண்ணான் கண் மனோநரைய கண்ணான் கண்ணன் கரெக்ட் கண்ணான் கண்ணன் வானாடு அமரும் தெய்வ தெய்வத்து தெய்வத்து இனமோர் தெய்வத்தின் இனமோரனையீர்களாய் இவை இவையோனும் இயல்புகளை இவைகள் இதுதான் உங்களுடைய இயல்பா? புரியுது நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.